ஐயா சின்னவனே, பெரியவனை வர சொல்லியா? என் பேத்தி மர்கள்லாம் வர சொல்லுங்க. எல்லாரையும் போறதுக்குள்ள ஒரே பார்த்துட்டு போயிடுறேன். ஏம்மா நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா, நீ எங்களோட இன்னும் நூறு வருஷம் நல்லா இருப்ப. ஐயா முடியலையா, இன்னும் செத்து நேரத்துல இந்த உசுறு பொரிஞ்சிரும் போல இருக்கு. என் பெரிய பையனை மட்டும் பார்த்துட்டேன்னு வையேன், நிம்மதியாக கண்ணை மூடிடுவேன். அடி உன்னை ஒன்றும் தெரியாதவளா வளர்த்துட்டேன், இனியாவது பார்த்து சூதானமா பொழைச்சிக்க. உன் அண்ணனுங்க ரெண்டு பேரும் தான் இனி உனக்கு அம்மா அப்பா. ஏம்மா ஒன்றும் பேசாதீங்கம்மா, உங்களுக்கு நல்லா ஆயிடும். பெரிய அண்ணன் டாக்டரை கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கு. வேணாயா வேணாம், டாக்டர் வேணாம், ஒன்றும் வேணாம். போகிற உசுருக்கு எதுக்கு நீங்கள் செலவு பண்ணிக்கிட்டு, போன உசுறு தானா போய் சேரட்டும், என்ன விட்டுருங்க.
டாக்டர் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க டாக்டர், எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப முடியலன்னாங்க.
நீங்கள் ஒன்றும் வரி பண்ணிக்காதீங்க மூர்த்தி, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், வாங்க.
ஆ சரிங்க டாக்டர், வாங்க. டேய் காளையா,
அண்ணே அம்மா நிலைமைய பாருண்ணே.
எம்மா எம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு?
ஐயா மூர்த்தி, உன்னை பார்க்கதாயே இம்புட்டு நேரம் இந்த உசுரை பிடிச்சி வச்சிருந்தேன். இனிமே இந்த உசுறு போனா கூட எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. நீ நீதாயே இந்த வீட்டை பொறுப்பாக பார்த்துக்கணும். உனக்கு நான் சொல்லித்தர வேண்டியது ஒன்றும் இல்லை. உன் தம்பி தங்கச்சிகளை நீ தான் ஆளாக்குன. நீ எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்குவேன்னு எனக்கு தெரியும். நான் நிம்மதியாக கண்ணை மூடிடுவேன்.
எம்மா அப்பெல்லாம் சொல்லாதீங்கம்மா, இன்னும் நீங்கள் நாலு இல்லை நாற்பது வருஷம் நல்லா தான் இருப்பீங்க.
இல்லையா எனக்கு என்னென்னமோ பண்ணுது. மேலிருந்து உங்க அப்பா கூப்பிடுற மாதிரி வேற இருக்கு. நான் போற நாள் வந்துருச்சுன்னு நினைக்கேன். அந்த எமன் எரும மாட்டு மேலே வர்றது எனக்கு தெரியுது.
எம்மா நீங்கள் அப்பெல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாது. பாருங்க, நான் ஆஸ்பத்திரியிலேருந்து டாக்டரெல்லாம் அழைச்சிட்டு வந்திருக்கேன். எப்படியாவது உங்களை காப்பாற்றாம விட மாட்டேம்மா. டாக்டர் இவங்க தான் எங்கள் அம்மா. காலையிலேருந்து எந்திரிக்க முடியாமல் இப்படி படுத்து கிடக்காங்க, என்னன்னு கொஞ்சம் பாருங்க
Don't worry மூர்த்தி, நான் பார்த்துக்கிறேன். பாடி ரொம்ப வீக்காக இருக்கு, பல்ஸ் ரேட் வேற குறைஞ்சிக்கிட்டே வருது. இவங்களுக்கு உடனடியாக ட்ரிப்ஸ் போட்டாகணும். என்னால் முடியவே இல்லையே. ஏம்மா என்ன ஆச்சு டாக்டர்? காலையிலேருந்து நிற்காம போய்கிட்டே இருக்கு டாக்டர். ஒரு ஐம்பது வாட்டி இது வரைக்கும் போயிருக்கோம். என்னால் நிற்க கூட முடியல டாக்டர், படுத்த படுக்கை ஆயிட்டேன். சரிம்மா சரிம்மா, நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்.
டாக்டர். எப்படியாவது எங்கள் அம்மாவை காப்பாற்றிருங்க டாக்டர்.
மூர்த்தி, இங்கே நல்லா காத்தோட்டமாக இருக்க ஒரு ரூமுக்கு உங்கள் அம்மா ஷிஃப்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு குளுக்கோஸும் ப்ளஸ் ஒரு இன்ஜெக்ஷனும் போட்டால் போதும். இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அவங்க சரியாயிடுவாங்க.
ஆ சரி டாக்டர். தம்பி அம்மாவை பிடி, நம்ம ரெண்டு பேருமே கைத்தாங்களா கொண்டு போய் அம்மாவை ரூமில் படுக்க வச்சிருவோம்.
ஆ சரிண்ணே. அடியே சுக்கு, என்ன அடி இந்த மூர்த்தி பையன் அவசர அவசரமா டாக்டரை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள போறான்? அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல. இப்பதான் நம்ம மல்லிகா வெளியே போனா, செத்த நேரத்துல உமாலும் அவ தங்கச்சி இருக்கால முல்ல, அவளை கூட்டிக்கிட்டு போனா. இப்ப என்னன்னா திடுதிடுப்புன்னு இந்த மூர்த்தி பையன் டாக்டரை கூட்டிட்டு போறானே, எதுவும் சேதியா இருக்குமா? அதானடி எனக்கு ஒன்றும் புரியல. உள்ள வேற அருவாளோட காளைய மோனா எதுவும் வெட்டு குத்து கலவரம்னு ஆயிடுச்சோ? அடியாத்தி, அந்த காளைய வேற போனோம்ல, அதை நான் வேற மறந்துட்டேன். கையில வேற அருவாளை வச்சிருந்தான். நீ சொன்னதும் இருக்க முடியே, ஏன்னா வீட்டுல தானே அந்த நாத்தும் நாத்து புருஷனும் இருக்கானுங்க. அந்த கோபால பையன் லேசுப்பட்டவன் இல்லடி, ஏதாவது பண்ணி வச்சிருப்பான். கோவத்துல வந்து வெட்டிக்கிட்டு விட்டானு தெரியலையே. விஷயம் எனக்கும் ஒன்றும் தெரியல. கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு அப்படிதான் இருக்கும். என்னத்தா என்ன ரெண்டு பேரும் இங்க இருக்கீங்க?
வீட்ல எல்லாம் வேலை ஆயிருச்சா? எங்க வீட்டு கதையெல்லாம் இருக்கட்டும் டி, நான் உங்ககிட்ட கேட்கலான் இருந்தேன். உங்க வீட்டுல என்ன விஷயம்? எங்க வீட்ல என்ன விஷயம்? எல்லாம் நல்லா தானே இருக்கும். ஏண்டி இம்புட்டு தூரம் பழகிட்டு நடக்கிறத மறைக்கிறீங்க பாத்தீங்களா? எல்லாம் நல்லா இருக்க போய் தான் உன் புருஷன் அவசர அவசரமா பட்டணத்துல இருந்து டாக்டரை கூட்டிட்டு உள்ள போறானே. அட ஆத்தா, என்ன சொல்ற? என் புருஷன் தான் பாத்தியா? ஏண்டி நாங்க ஒண்ணுக்கு ரெண்டு ஆளு பாத்துட்டு சொல்றோம், நம்மவும் பேசிட்டு இருக்க. குடுமிக்கார ஆத்தா, நான் நெசமா தான் கேக்குறேன். மாமா வேலைக்குள்ள போயிருந்தாங்க. அடி அவ புருஷன் மட்டும் இல்ல, உன் புருஷனும் போனாப்ல. முன்னாடி காலையை அருவாளை தூக்கிட்டு போனா, பின்னாடி இவ புருஷன் மூர்த்தி டாக்டரை கூட்டிட்டு போனா. அதாண்டி எனக்கும் ஏதோ தெரியல, ஒருவேளை காளையை வெட்டிக்கிட்டு விட்டானோ இந்த கோபால் பயல. அத்தா என்ன சொல்ற? என் புருஷன் வீடு திரும்பிட்டாரா? அட ஆமாங்கிறான். முதல்ல போங்கடி, வீட்டுல என்ன நடக்குதுன்னு பாருங்க. சரி அத்தா, சரி அத்தா. உமா என்ன ஆச்சுன்னு தெரியலடி. நாத்து நாத்து புருஷன் வேற வீட்டுல தானே இருந்தாங்க, ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? இந்த மனுஷனை பொறுமையா இருங்க பொறுமையா இருங்கன்னு எம்பிட்டு வாட்டி சொன்னாலும் கேக்குறதே இல்ல. கோவத்துல வெட்டி கிட்டி விட்டாரோ என்னமோ தெரியலையே. சரி வா, ஒரு எட்டு போய் என்னன்னு பாத்துருவோம். ஆமாடி, இந்த அலமேலு மருமகள்க அவ படுத்துற கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்காளுக. வீட்டுல என்ன நடக்குதோ தெரியல, எப்படி பதறி அடிச்சு ஓடுறாளுக பத்தியா? ம் மூர்த்தி, don't worry, இனிமே உங்க அம்மாக்கு எந்த ஆபத்தும் இல்லை.
ரொம்ப சந்தோஷம் டாக்டர்.
டாக்டர், இன்னும் கொஞ்சம் எம்பிட்டு நேரத்துல மயக்கம் தெரியும்? இன்னும் கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நேரத்துல மயக்கம் தெரிஞ்சிடும்.
எத்த எத்த உங்களை இப்படிப்பட்ட நிலைமையிலையா நான் பார்க்கணும்? நீங்க ஏன் மருமகனே மருமகனேன்னு சொல்றப்பெல்லாம் மகனே மகனேன்னு கூப்பிடுற மாதிரி இருக்குமே அத்தை, உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா? டாக்டர் டாக்டர் எங்க அத்தையை எப்படியாவது காப்பாத்திருங்க டாக்டர். நீங்க எப்படி செலவானாலும் எங்க அத்தையை காப்பாத்தி கொடுத்துருங்க.
யோ, அதெல்லாம் அம்மா நல்லா தான் இருக்காங்க, எல்லாம் சரியா போச்சு. தேவையில்லாம கடைசி நேரத்துல வந்து புலம்பிட்டு கிடக்காத.
ஓ, நல்லா ஆயிடுச்சா?
ஆமா, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. இன்னும் டூ டு த்ரீ ஹவர்ஸ்ல கண் முழிச்சிருவாங்க.
எனக்கா தெரியாது, இருந்தாலும் எல்லாரும் முன்னாடி அக்கறை இருக்கமே நடிக்கணும்ல. டாக்டர், எங்க அத்தைக்கு எதனால இப்படி ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அவங்க சாப்பிட்ட சாப்பாட்டுல யாரோ பேதி மாத்திரை அளவுக்கு அதிகமாக கலந்துருக்காங்க, அதனால தான் அவங்களுக்கு இப்படி ஆயிருக்கு. டாக்டர் என்ன சொல்றீங்க? ஆமாங்க சார், நிஜமாக தான் சொல்கிறேன். அவங்க சாப்பிட்ட சாப்பாட்டில் யாரோ பேதி மருந்து கலந்துருக்காங்க, அதனால தான் உங்க அம்மா எந்திரிக்கவே முடியாமல் படுத்திருக்காங்க. நிம்மி நீ செத்தடி, நீ தான் கலந்தேன்னு தெரிஞ்சிச்சு, இன்னையோட உன் கதை முடிஞ்சிச்சு. சரி அப்ப நான் வரேன். என்ன என்னென்ன சொல்றாரு இவரு? நம்ம வீட்டுல யார் நம்ம அம்மாக்கு எதிராக இப்படி பண்ண போறா?
ம், ஒன்னும் தெரியாத மாதிரி கேட்கிற கேள்வியை பாரு. வேற யாரும் பண்ண போறா? இந்த வீட்டுல அத்தையை பிடிக்காத ரெண்டே ஆளு உங்க பொண்டாட்டியும் அவர் பொண்டாட்டியும் தான். சமையல் அறையில இருக்க மோர்ல யார் பேதி மாத்திரை கலந்து தர முடியும்? சமைக்கிறது அவங்க தானே, அப்ப அவங்க தான் இந்த வேலையை பார்க்கணும். என்ன சொல்ற கோபாலு? தேவையில்லாம பகைய மனசுல வச்சுக்கிட்டு இப்பெல்லாம் பேசாத.
ஐயோ நீ சும்மா ஏரியா.
நீ சும்மா இரு நிம்மி. இவனுங்களுக்கு வேணா அம்மாவோட பொண்டாட்டி முக்கியமா இருக்கலாம், எனக்கு எங்க அத்தை தான் முக்கியம். இதை நான் இப்படியே விட மாட்டேன். யார் என்னன்னு கண்டுபிடிச்சே தீருவேன்.
இப்ப என்ன நீ சொல்ற?
என்ன சொல்றேன்? இதுக்கெல்லாம் காரணம் உங்க சம்சாரம் உமாவா இருக்கணும், இல்ல பெரியவர் சமாசாரம் மல்லிகாவா இருக்கணும், இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிருக்கணும். எங்க அத்தை எப்படி சாச்சது அவங்க தான். ஆளு மரம் மாதிரி இருந்து எங்க அத்தை எப்படி சாச்சிட்டாளுங்களே, அவர்களும் நல்லா இருப்பாங்களா? கட்டின பொண்டாட்டின்னு நீங்க வேணா மறைக்கலாம், நான் ஏன் மறைக்கணும்?
எனக்கு எங்க அத்தை கடவுள் மாதிரி. ம்
நீ சொன்னது மட்டும் உண்மையா இருக்கட்டும். இன்னைக்கு அவள்களை உண்டு இல்லைன்னு பண்ணி போடுறேன். அந்த அருவா எங்க இருக்கு?
தம்பி நில்லையா தம்பி? போராடுங்க, போக்கத்தை விடுங்க. ம் இன்னையோட அவளுக்கு கதை முடிஞ்சுச்சு. எங்க அத்தையுமே போட்டத்தில் பார்த்தாளுங்க தானே, இனிமே அவளுக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது. அடியே, நீ எதுக்கு இப்ப பேய் அரைஞ்ச மாதிரி நிக்க?
அடே கூறுகட்ட மனுஷா, உனக்கு கொஞ்சமாவது புத்தியில மூளைன்னு ஒண்ணு இருக்கா?
ஏண்டி நீ என்ன பாராட்டு வரல நினைச்சேன்? எப்படி கிடைச்ச சந்தர்ப்பத்தை மல்லிகாக்கும் உமாவுக்கும் எதிராக திருப்பி விட்டேன் பத்தியா? என்னடி சொல்ற, ஒன்னும் புரியலையே.
அந்த மோர்ல பேதி மாத்திரையை கலந்ததே நானாயா?
ஏய் நிம்மி, அப்ப இந்த அத்தையோட இந்த நிலைமைக்கு காரணம் நீதானா?
அட லூசு மனுஷா, நான் ஒன்றும் வேணும்னே செய்யலையா. நான் மோர்ல பேதி மாத்திரையை கலந்தது அந்த உமாளுக்கும் அந்த முல்லைக்கும். தேவையில்லாம இந்த அம்மா அதை எப்ப எடுத்து குடிச்சிச்சுன்னு தெரியல. அவளுக்கு ஏன் குடிக்கலன்னு தெரியல. என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. ஆனா நான் கலந்தது உண்மைதான். அதை குடிச்சிருச்சு போல இந்த அம்மா, அதான் இப்படி கிடக்கு.
அப்ப அத்தை இப்படி படுத்து கிடக்க காரணம் நீதான்.
யோ யோ பொறுமையா பேசியா. வெளியே போன என் அண்ணனுங்க காதுல கேட்ட போகுது. போ போய் ஏதாவது பண்ணி சமாளிச்சு பழிய தூக்கி அந்த மல்லிகா உமா மேல போடு. நீ தான் இந்த பிரச்சனையை கிளப்பி விட்ட. போ, இல்ல நம்ம மறுபடியும் சோத்துக்கு வழி இல்லாம ரோட்ல தான் நிக்கணும்.
சரி சரி, நீ விடு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அவள்களை பேச விட்டாதானே, அவள்களை துரத்தி அடிக்கிறேன் பாரு. இந்த நாளுக்காக தான் ரொம்ப நாளா காத்து கிடந்தேன். கிடைச்சவனே விடுவேனா நானு?
சீக்கிரம் வாடி, என்ன நடக்குதுன்னு தெரியல உள்ள. வரேன்க்கா. நில்லுங்க, இன்னொரு அடி வீட்டுக்குள்ள எடுத்து வச்சீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஏங்க என்ன ஆச்சு? இனிமே என்ன ஆகணும்?
எம்புட்டு தைரியம் இருந்திருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பீங்க.
ஏங்க என்னங்க ஆச்சு? எனக்கு ஒண்ணும் புரியலையே. தம்பி வேற அருவாளோட நிக்குது, குடுமிக்கார ஆத்தா வேற நீங்க டாக்டர் எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுன்னு சொல்றாங்க. எனக்கு ஒண்ணும் புரியல, என்னங்க ஆச்சு?
நடிக்காத மல்லிகா.
மாமா என்ன மாமா சொல்றீங்க? அக்காள்கிட்ட ஏன் எப்படி பேசுறீங்க? அடி நீ முதல்ல எனக்கு பதில சொல்லுடி. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இன்னும் ஒரு நிமிஷம் நீங்க இந்த வீட்டுல இருக்க கூடாது. வீட்டை விட்டு வெளில போங்க சொல்லிட்டேன். மாமா என்ன ஆச்சு உங்களுக்கு? என்ன ஏதுன்னு ஒண்ணும் சொல்லாம வந்தது வராதமா எங்களை வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்றீங்க? பெரிய மாமா நீங்களாவது இவருக்கு புத்திமதி சொல்லலாம்ல.
உமாளுக்கு மட்டும் இல்ல, உனக்கும் அதாண்டி. ரெண்டு பேரும் பொட்டி படுக்கை கட்டிட்டு இடத்த காலி பண்ணுங்க.
ஏங்க என்னங்க ஆச்சு? ஏன் இப்ப ரெண்டு பேரும் இம்புட்டு கோவமா எங்கள்கிட்ட பேசுறீங்க? என்ன ஏதுன்னு சொல்லுங்க. ஆமாங்க சொல்லுங்க. என்னத்த சொல்றது? ஒன்னால எங்க அம்மா படுத்து படுக்கையே கிடக்காங்க. ஐயோ தம்பி, அத்தைக்கு என்ன ஆச்சு? அத்தை மரியாதையா நில்லுங்க சொல்லிட்டேன். மாமா என்ன மாமா ஆச்சு அத்தைக்கு? ஏன் எங்களை பார்க்க விட மாட்டேங்கிறீங்க? நாங்க அப்படி என்ன தப்பு பண்ணோம்? பண்றதையும் பண்ணிட்டு என்ன தப்பு பண்ணோம்னு கேக்குறீங்க? அடியே, தாலி கட்டின பாவத்துக்கு உன்னை சும்மா விடுறேன். மரியாதையா பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு போயிடு. இல்ல இன்னும் அஞ்சு நிமிஷம் நீங்க நின்னுன்னு வையேன் கொலை உழுவோம். எனக்கு ஒண்ணும் புரியல, ஒரு மண்ணும் புரியல. மாமா என்னன்னு சொல்லலைன்னா நாங்க இந்த இடத்த விட்டு ஒரு அடி நகர மாட்டோம். நீங்க வெட்டினாலும் சரி. பண்றதையும் பண்ணிவிட்டு எம்புட்டு தைரியம் உங்களுக்கு.
இன்னைக்கு எங்க அம்மா குத்து உயிரும் கொலை உயிருமா இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நீங்க தாண்டி.
மரியாதையா சொல்லுங்க, உங்க ரெண்டு பேர்ல யார் எங்க அம்மா கடிக்கிற மோர்ல பேதி மாத்திரையே கலந்தது? என்னது மோர்ல பேதி மாத்திரையா? ஏ சின்னவரே, என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
நடிக்காத மல்லிகா, உன்னையும் உமாவையும் தவிர வேற யாரும் நம்ம வீட்டில் சமயக்கட்டில் பூந்து மோரில் பேதி மாத்திரையை கலக்க முடியும்?
சமயக்கட்டு முழுக்க இருக்கிறது நீங்க ரெண்டு பேரும் தான். அப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை செஞ்சிருக்கணும்.
சரியா சொன்னடா. அம்மா சொல்ற மாதிரி நம்ம தான் கொஞ்சம் இடம் கொடுத்துட்டோம் போல. அதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம அம்மாவே இப்படி பண்ணிட்டாளுங்க.
போங்க முத வெளியே. மாமா, இப்படி அபாண்டமா வாயில வந்ததெல்லாம் பேசாதீங்க. இப்படி அபாண்டமா பழிய தூக்கி எங்க மேல போட்டீங்கன்னா இது ஆண்டவனுக்கே அடுக்காது மாமா.
சும்மா நீலி கண்ணீர் வடிக்காத மல்லிகா, இதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க. உன் நடிப்பு பார்த்து ஏமாந்ததெல்லாம் போதும். மச்சான், இன்னைக்கு தான் நீங்க உருப்படியா பேசிருக்கீங்க. முதல்ல ரெண்டு பேரையும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுங்க சொல்லிட்டேன்.
மாமா, இன்னைக்கு நீங்க என்ன சந்தேகப்படுற வாசிதான் கண்டவெல்லாம் வந்து நம்ம முன்னாடி நின்னு பேசுறான். அவன் பேசுறதை விடுடி. எங்க அம்மாவோட இந்த நிலைமைக்கு நீ தானே காரணம். மரியாதையை வீட்டை விட்டு வெளியே போயிட்டு சொல்லிட்டேன். அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். மாமா, நானும் தெளிவா சொல்றேன் கேட்டுக்கங்க. இதை நான் பண்ணல. நான் மட்டும் இல்ல, சுட்டு போட்டாலும் மல்லிகாக்காவும் இப்படி ஒரு விஷயத்தை என்னைக்கும் பண்ண மாட்டாங்க. விஷயம் எங்கேயோ தப்பா இருக்கு.
ஆமா, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டலைங்கிற கதையெல்லாம் இருக்கு இவங்க கதை. பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப நான் பண்ணலன்னு சொன்னா நம்பிடுவோம் மாட்டாங்க. இல்லை என் மச்சான் தான் நம்பிடுவாரா?
மரியாதையா வெளியே போடி. நான் இனிமே உன்னை நம்புறதா இல்ல. நானும் உண்மையை நிரூபிக்காம வீட்டை விட்டு வெளியே போறதா இல்ல. என்னையே எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்டியா நீனு? ஆமா, நான் ஒன்னும் எதிர்த்து பேசல, உண்மையை பேசுறேன்.
மச்சான், இவங்கள்ட்ட என்ன கதை பேசிக்கிட்டு பிடிச்சி வெளியே தள்ளுங்க. இவர்களை பேச விடாம வெளியே துரத்திடணும். இல்ல ஆபத்து நமக்கு தான்.